பேசலாம். கார்த்திகேயன், எப்படி பார்க்குறீங்க? ஒரு புதிய கட்சி ஒரு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவை பெற்றிருக்கிற, என்ன சொல்லப்போனால் திரை திரையை பொறுத்த வரைக்கும் எல்லோருடைய ஆதரவையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னா ஒரு வருகிறார். அவருடைய வருகை பிளஸ் இன்றைய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பேசுலேருந்தே நானும் எடுத்துக்கிறேன். வழக்கமாக வந்து ஒரு படத்திற்கு வந்து ஒரு டீசர், ஃபஸ்ட்டு ஒரு டைட்டில் வரும், அப்புறம் ஒரு டீசர், அப்புறம் ட்ரெய்லரு, அப்புறம் பாட்டு வரும், அதுக்கப்புறம் கடைசியாக சினிமா வரும். அதே தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி ரெண்டு வந்து கட்சிக்கு ஒரு பேர்.
ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கணுங்கிறாரு.
இது சினிமா இல்லையே, அரசியலாச்சு. நம்ம வந்து இங்கே மக்களுடைய அவருடைய இறந்து களத்தில் இறங்கி போராட வேண்டிய விஷயம். இது வந்து ஒரு இது இது என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. ஜனரஞ்சகப்படுத்துறதுக்கு மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்கான விஷயம் கிடையாது. இதில் வந்து இது சீரியஸ் பிஸ்னஸ், இது பாலிடிக்ஸ். இது இங்கே வந்து நீங்கள் மக்களோட களப்பணி செய்யணும், அமைப்பை உருவாக்கணும், மக்கள்கிட்ட உங்கள் எண்ணத்தை கடத்தணும், நம்பிக்கை அதெல்லாம் கடத்தணும். அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு டிபேட்டை கிரியேட் பண்ணுவேன் அப்படின்ற டிபேட்டை கிரியேட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கொள்கையை சொல்லிட்டு இது என் கொள்கைன்னு சொல்லும்போது ஏன் இந்த கொள்கை தேர்ந்தெடுக்கப்பட்டது, அது எவ்வாறு நாங்கள் இதை வடித்தெடுத்தோம், இந்த கொள்கை இப்படி இந்த அடிப்படையில் இந்த கொள்கையின் பயணிக்க போறோம்னா அப்போ இதுல இதுல முன்பு இதுல இருந்த தவறுகள், அவர்கள் ஏதாவது தவறு செஞ்சிருக்கலாம், இல்லை அதுல திருத்தங்கள் மேற்கொண்டிருக்கலாம்.
ம் ஓகே.
அந்த மாதிரி ஒரு விவாதத்தை கொண்டு வர்றது தான் வந்து ஒரு ஹெல்த்தி டிபேட்.
ம்
நீங்க நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நீங்க சொல்றதெல்லாம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு காக்டைல் மாதிரி கடைசியா வந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்ற ஒரு பாட்டை போட்டுக்குவேன், இல்லைன்னா ஒரு ஒரு உறுதிமொழியை சொல்லுவேன் அப்படின்றது.
ம் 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 ம்
நீங்க சி புதிய தத்துவத்தை யாரும் போய் மார்ஸ்ல இருந்து தூக்கிட்டு வர போறது இல்லை. இருக்கக்கூடியதுல அவர்களுக்கு என்ன தத்துவம்
இல்லை சார், மாநாடு விரைவில் நடக்க இருக்கிறது, அந்த மாநாட்டில் எல்லாத்தையும் சொல்றேங்கிறாரு.
அதை தான் சொல்றேன். இது சினிமா இல்லையேன்றேன் நான். இது சினிமா கிடையாது. இது இது வந்து அரசியல்ல வந்து நீங்க வந்து விஷயங்களை வந்து வெளியே சொல்லணும். நீங்க கட்சி அறிவிக்கிறத வந்து ட்விட்டர்ல போடுறீங்க, வெற்றி கழகம் அப்படின்றத ட்விட்டர்ல தான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதற்கப்புறம் வந்து இப்போ கொடி கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்து அதுலயும் வந்து என்ன அந்த கொடிக்கான அர்த்தம் என்னன்றதே மாநாட்டு வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொள்கை விளக்கமும் அப்படிதான் சொல்லுவோம். ஆனா மோரார்லெஸ் கொள்கை எந்த வழியில இருக்க போகுதுன்றது அவங்க உறுதிமொழியில் சொல்லிட்டாங்க. ஆனால்
உறுதிமொழி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க.
ம் ம்
இந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த நோக்க அறிக்கையில சொல்லியிருந்தாரு, மதவாதத்தை எதிர்ப்பது, இங்கே அதே போல மாநில உரிமை பேசுறது, அப்புறம் சாதி இனவாதத்தை எதிர்ப்பது அப்படிலாம் பல்வேறு அம்சங்களை சொல்லியிருந்தார்.
ம்
அதெல்லாம் தானே அவருடைய ஒரு ஒரு லார்ஜர் பாயிண்ட் ஆஃப் வியூ.
இல்ல அதுதான் நான் பாரோட ஐடியான்றது எல்லா விஷயங்களையும், அதாவது எங்கேயுமே வந்து ஒரு கேள்வி எழுந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் வந்து தேசியத்தை பேசுவோம், சாவர்னிட்டி ஆஃப் the country, இறை நாட்டினுடைய இறையாண்மையில எந்த கேள்வி எழுப்பிட மாட்டோம், பிரிவினைன்னு சொல்லி எங்களை வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள சுருக்கிடாதீங்கன்றதுக்காக தேசியன்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாச்சு. அப்புறம் மாநில உரிமை, சமூக நீதி, அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள், திராவிட இயக்கம் நூறு ஆண்டுகளாக வலியுறுத்தக்கூடிய விஷயத்தை அதையும் உள்ள சேர்த்துருவோம். அதற்கப்புறம் மதத்திற்கு அப்பாற்பட்டது, நாங்க எங்களை வந்து நீங்க மதத்துக்குள்ள சுருக்க முடியாது, நாங்க வந்து ஒரு செக்யூலரான ஒரு கட்சி அப்படின்றது. அப்ப சமத்துவம் எல்லா விஷயத்தையும் உள்ள சேர்த்தியாச்சு.
ஆமா,
ஆனால் நீங்க இதை வந்து சொல்லும் பொழுது இது என்ன அடிப்படை, இதில் நாங்க என்ன திசையில பயணிக்க போறோம், இதற்கான எங்களுடைய கொள்கை, என்னோட ஆக்ஷன் பிளான் என்ன, இதெல்லாம் எதையுமே சொல்ல மாட்டான்ட்டு நான் வந்து
ஓகே. எல்லாமே மாநாட்டில் சொல்றோன்றாரு. தேர்தலுக்கு நாள் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு, அதுக்கு முன்னாடி இப்ப என்ன அவசரம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ஒரு கட்சியில வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும், மக்கள்கிட்ட அந்த விஷயம் போய் சேரணும்ல. அது ம் இல்லை, உங்களுக்கான டைம் என்ன இருக்கு?
கட்டமைப்பு இன்டர்னல் இஷ்யூ, அவங்க அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே
உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்நோக்கி போறீங்க. இதுல இதுல என்ன அடிப்படையை நம்ம பார்க்க வேண்டியதுன்னா ஒரு டிசைசிவ்னஸ் இல்லை அவங்க கிட்ட.
ஓகே
இதுல வந்து தீர்மானமா இதை செய்ய போறோம் அப்படின்றது இல்லை.
ஓகே
அது இந்த கட்சி விஷயத்துல மட்டும் இல்லை, நீங்க மித்த விஷயத்துல அவர் அவர் கள்ளக்குறிச்சி பிரச்சனையாகட்டும், இல்லை நாட்டில் நடக்கக்கூடிய மித்த விஷயங்கள்ல தேசிய அளவில் செய்ய வைக்கக்கூடிய விவ இல்லை இல்ல நிலைப்பாடு இருக்கு.
நீட் விவகாரத்தில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை அறிவிச்சாரே.
ஆனா அதுல அவர் அவர் எடுக்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் ரெட்டரிக் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்ன்றது அதுல ஒரு டிசைசிவ்னஸ் இல்லை.
ஓகே ரைட் ஓகே
அதுல வந்து எப்படின்னா வந்து நான் கள்ளக்குறிச்சியை பேசினாலும் திமுக மனங்கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும், தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் பாஜக விமர்சனம் செய்யும் போதும் பாஜகவை கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு டிசைசிவ்னஸ் இல்லாம ரொம்ப இன்டிசைசிவா இருக்காருன்றது அப்பட்டமாக தெரிகிறது. அதனால்தான் வந்து நீங்க அந்த நிலைப்பாடு எடுக்கக்கூடிய யாருமே வந்து மக்களுடைய எண்ணத்தை வென்றெடுத்ததில்லை. அப்புறம் அடி முக்கியமான விஷயம் சொன்னார், ஜனநாயகத்தன்மையோடு எல்லாத்துடைய கருத்தை கேட்டுட்டு இது பண்றோம். உங்க கட்சியோட அடிப்படையா அந்த செயல்பாட்டில் ஆரம்பம் முதற்கொண்டே ஜனநாயகம் கிடையாது.
ம் எதுனா என்ன அடிப்படையில் அப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க?
உங்க கட்சியினுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு கூட்டத்தில் வந்து அங்க இருக்க ஒரு நிர்வாகி வர்றார். அந்த நிர்வாகியினுடைய பெயர் வந்து விஜய், புதுக்கோட்டையிலிருந்து வர்றார். தளபதியினுடைய பெயர் கொண்ட அந்த நிர்வாகி புதுக்கோட்டையிலிருந்து வந்த நிர்வாகி அப்படின்னு கட்சியினுடைய தலைவர் பேரை சொல்றதுல வந்து இன்னும் வந்து ஜனநாயகம் இல்லைன்னா என்ன ஜனநாயகத்தை நீங்க மக்கள்கிட்ட போய் வந்து பேச போறீங்க?
சரி,
இது என்னன்னா எங்க வந்து பிரச்சனைனா அது அவர் தனிப்பட்ட விஜயோட பிரச்சனைன்றதை தாண்டி இது எங்கன்னா அரசு அந்த சினிமால இருந்து அப்படியே அது எக்ஸ்டெண்ட் ஆகுது.
ஓகே.
அங்க வந்து நீங்க எப்போ ஒரு குக்கூன் மாதிரி எப்பவுமே வந்து உங்களை சுத்தி ஒரு பவுன்சர், இன்னைக்கு கூட பவுன்சர்கள்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து மக்கள்கிட்ட வந்து நெருங்க முடியாது, இல்ல மக்கள் அவங்க கிட்ட நெருங்க முடியாது. ஒரு வளையத்துக்குள்ளேயே அவங்க சுருங்கி இருப்பாங்க, அந்நியப்பட்டே இருக்காங்க. அது பொதுவா எல்லா நடிகர்களுக்குமே பொருந்தும். அது பெரிய நடிகர்களுக்கு.
இல்லை இல்லை இன்னைக்கு அரசியல் தலைவர்களுக்குமே பவுன்சர்ஸ் தானே போறாங்க. இது என்ன புதிதா அவருக்கு என்ன?
நான் மறுக்கல, ஆனா மறுக்கல ஆனா அவர்கள் என்னன்னா மக்களோட பயணிக்க. இப்ப ராகுல் காந்தி போறார் இல்லையா, பாரத் ஜோடோ, யார் வேணாலும் போக முடியும். நமக்கு நானே பயணம்னு சொல்லி ஸ்டாலின் போறாருன்னா யார் வேணா போகலாம்.
இல்லை கார்த்திகேயன், நீங்க நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து இருக்கலாம். ஒரு திரை நட்சத்திரம் உச்சபட்ச உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர், அதை விட்டுட்டு நான் பொது வாழ்க்கைக்கு வர்றேன்னு வராரு.
ம் ம் ம்
வரும்போது இவ்வளவு கேள்விகளோட அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கா?
இல்லை, நான் சொல்றது அவரோட வருகையை வந்து வரவேற்கிறோம்.
சரி,
அவரோட ஆர்வமும் அவர் எடுத்திருக்க திசையும் வந்து வந்து திருப்தி அளிக்குது.
okay okay
இன்னொரு முக்கியமான விஷயம் சேர்த்து பண்ணார், ஒரு பிறப்பு வந்து எந்த இடத்துல பிறந்தார்கள் என்ற அடிப்படையில் கூட பேதம் வந்துடக்கூடாதுன்றார் அந்த மதசார்பின்மை பேசும்போது. அப்போ நேரடியாகவே வந்து அது சீமானை வந்து எங்க ஒரு நெருடலுக்கு உள்ளாக்குன்றது நமக்கு அதில் புரியுது. ஏன்னால் வந்து ஒரு வேற மாநிலத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆண்ட தலைவர்கள், ஆளும் தலைவர்கள் எல்லாவற்றையுமே வந்து ஒதுக்க வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரு கொள்கை சார்ந்தவர்கள் இவங்களோடு வந்து கூட்டணி வைக்க வேண்டும் என்று எத்தனிக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நேரடியாகவே அங்கே முரண் வந்துருது.
okay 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 இப்போ அதில் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்குங்கிறீங்களா?
so அந்த விஷயத்துல எல்லா விஷயத்திலையும் நிச்சயமாக இருக்கு. அதாவது வந்து ம்
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து அப்படிங்கிறதுல ஒரு மெசேஜ் இருக்குங்கிறீங்க.
நிச்சயமா அது வந்து சீமானோட முரண்படுறார். சமத்துவம் பேசும்பொழுது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோடு ஒன்றிணைந்து தான் பயணிக்க போறாரு.
ஓகே ஓகே
அந்த கொள்கையில நான் சொல்றேன்.
அதாவது மத நல்லிணக்கம்னு பேசும்பொழுது பாஜகவோடு தொடர்ந்து வந்து மத நல்லிணக்கம் பேசக்கூடியவர், அவரே சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர், அவர் தொடர்ந்து நடிகராக அரசியல் பிரவேசத்திற்கு முன்பே அவர் பேசக்கூடியவர்.
சரி,
அப்போ எந்த இடத்தில் நீங்கள் வந்து மாறுபடுகிறீர்கள்? இங்க இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி கட்சிகள், திராவிட கட்சிகளோடு, அதாவது கூட்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இல்லை இருந்த கட்சி, அப்போ இந்த இரண்டு பேரோடு எங்கு பயணிக்க மாறுபட போகிறீர்கள்?
ஓகே, ஆட்சியில் இருந்த கட்சி ரெண்டுத்தையும் சொல்றீங்க. Okay
இல்லை ஏன்னா நீங்க கண்டெண்டராக தான் வர்றீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு.
okay right, yes yes, fine, okay
அப்போ உங்களோட ஆக்ஷன் பிளான் தான் சொல்லணும். அப்போ அதையெல்லாம் நீங்க வந்து வெளிப்படுத்தாம வெறுமனே வந்து சினிமாத்தனமாகவே வந்து அரசியலையும் பார்வையிடுறது வந்து அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
okay
அது அது மக்கள் வந்து நீங்க வந்து அது வெறும் பாப்புலாரிட்டி மட்டும் இருந்தால் போதாது, அதனாலே எங்களை ஏற்றுக்கொள்வார்கள், நாங்கள் பெரிய வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்றது அந்த அது எத்தனையோ பேர் சோதிச்சு Kamal Haasan of course அவங்களோட மித்த ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு.
okay okay, fine fine. பாப்புலாரிட்டிங்கிறது ஒரு லான்ச் பேடு,
அந்த அந்த லான்ச் பேட் மட்டுமே போதாது, அதை நீங்க மக்கள்கிட்ட வந்து பயணிக்கணும், களத்துக்கு வரணுன்றது இருக்கு. அதை அதை உரி அதை வந்து அதை உறுதி செய்யாம நீங்க வெறுமனே உங்களுடைய செல்வாக்கு அந்த ஸ்டார்டம் மட்டுமே உங்களை அரசியல் முதலமைச்சராக உட்கார வச்சிரும்னா அது வந்து ஒரு பபுள்குள்ள இருந்துட்டு இருக்க மாதிரி தான் நினைக்கணும்.
மாற்று கருத்து இல்லை. Okay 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 okay. So இப்போ வரைக்கும் அரசியல் ரீதியாக ஒரு தயக்கத்தோடு தான் அவரோட அணுகுமுறை இருக்குங்கிறீங்களா?
நிச்சயமா ஒரு ரிலக்டன்ஸ் இருக்கு.
சரி,
அதுவும் அதிகாரத்தை கேள்வி கேட்பதுல வந்து அவருக்கு ஒரு பெரிய ரிலக்டன்ஸ் இருக்கு.
ஓகே, ரைட். முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். திரு சவுந்தர், எப்படி பார்க்குறீங்க? ஒரு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு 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 நடிகர் அல்லது ஒரு கட்சி தலைவராக வரக்கூடிய ஒருத்தர்கிட்ட ஒரு தயக்கம் இருக்கிறதுங்கும் போது மக்கள் ஏற்பார்களாங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
முதல்ல இந்த தலைப்பே வந்து நான் இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். யார் நண்பர் யார் எதிரி. பொது வாழ்க்கையா இருக்கட்டும் இல்லை பர்சனல் வாழ்க்கையா இருக்கட்டும், என்ன பொறுத்தளவில் நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுன்னு நான் நம்புவேன்.
சரி சரி சரி,
அன்பு மட்டும்தான் நிரந்தரம். அந்த அன்புக்கு புரிதல் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரி புரிஞ்சுக்கணும், மதிக்கணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும். ஓகே, இப்போ இவருக்கு பதில் சொல்லிட்டு நான் அந்த இடத்துக்கு வரேன்.
எஸ் எஸ்,
தயக்கம் இருக்கிறதுன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். இவர் நிறையா சொன்னார் அண்ணன், ஒரு வந்து சினிமா பாணியில் பண்ணுறாங்க, ஒரு டீசர் ஒரு டைட்டில் வெளியிடுறாங்க, அடுத்து ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ஒரு சஸ்பென்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க.
ம், ஆமாம்,
அது இல்லை. நான் என்னுடைய அனுபவத்துப்படி என்னுடைய அறிவுப்படி நான் பார்க்கும்போது விஜய் அண்ணா கூட நான் ரெண்டு படம் வேலை செய்திருக்கிறேன், நெருங்கி பழகி இருக்கிறேன்.
சரி,
அதை பற்றி அதை வச்சு நான் சொல்லும் பொழுது இது வந்து இவர் ஒரு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்குமே ரசிகர் மன்றமாக இருந்த ஒரு இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்கள் இயக்கமாக மாறுச்சு.
ம், ஓகே, ரைட்.
அதுல ஒரு விஷயங்கள் கத்துக்கிட்டாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டுல ஒரு ஆ பதினஞ்சு வருஷம் கழிச்சு நிறைய எல்லா நடிகர்களும் செய்யக்கூடிய எல்லா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை இன்னும் மிகவும் பெருசா பிரபலமா செஞ்சுட்டு இருந்தாங்க.
பதினஞ்சு வருஷம்.
இன்னைக்கு அந்த ஒரு அரசியல் கட்சிகளா வந்திருக்காங்க.
ஓகே.
So we are freshers.